நாட்டுக்கு நாடு
இருந்தாலும் இதோ இடையார் நன்னகரத்திலே அமர்ந்திருக்கூடிய அங்காளம் பரமேஸ்வரி அம்மன் பாதத்திற்கும் இதோ சபையில் அமர்ந்திருக்கூடிய தாய் தந்தை தமையன் தம்பி சகோதர சகோதரிகள் அனைவர் பாதத்திற்கும் இதோ நாடகாசிரியர் உங்கள் அனைவருக்கும் உமக்கும் வணக்கம்.
நன்னகரிலே அமர்ந்திருக்கும் மடியான அங்காள பரமேஸ்வரி அம்மன் வாழ்த்திருக்கும். ஆஹா, தாய் தந்தை, ஆமா ஆமா, சகோதரிகள் பாதத்திற்கும் ஆசிரியர், ஆஹா, ஆமா, வணக்கம்.
இருந்தாலும் சுபேஜயம்.
சுபேஜயம். நாட்டுக்கு நாடு, தென்னாட்டுக்கு பொன்னாடா விளங்கும்படியான இதோ தாய்குலா சிகாமணி விளங்கும்படியான வெண்ணிலா அம்மன்.
நாட்டுக்கு நாடு. ஆமாம். ஆ அனிலா அம்மன்.
ஆமா, அம்மனாக விளங்கும் இதோ தாய்குல சிகாமணி இதோ பஞ்சமாதேவியை சேர்ந்த சிவ கார்த்திகேயனுக்காக கொடுத்து கொண்டாடப்பட்ட ரூபாய் 101 சுபேஜயம்.
ஆ ஆ ஆ ஆமாம். ஆ
விஜயம்மா கொடுத்துருங்களா? சுபேஜயம். இதோ இடையான நகரில் இதோ அம்மா அடிமையாக விளங்கும்படியான சக்தி விஜயம்மன் அவன் சொல்லும்படியான அம்மையா அவர்கள் இதோ பஞ்சமாதேவி சேர்ந்த சிவ கார்த்திகேயனை கொடுத்து கொண்டாடப்பட்ட ரூபாய் 101 சுபேஜயம்.
ஆ சக்தி விஜயம்மன். ஆ ஆ ஆ ஆமாம். இருந்தாலும் எதுக்கு என்ன காரணம், ஏது காரணம் தெரியல.
நேரத்திலே தெரியவில்லை. ஆமா ஆமா,
ராணி அம்மா இருந்தா
கவலா, என்னுடைய தாய் வந்திருக்காரா?
ஆஜி வந்து ஆமா வருமடியான உத்தரவு.
சீக்கிரமா உள்ளார வர
ராணி அம்மா
தாதியம்மா.
தங்கள் பாதத்தில் எங்கள் தாதி சுந்தரம்.
அம்மா வாழ்ந்திருப்பாய் அம்மா, வாழ்ந்திருப்பாய் சுந்தரம்.
கை
ஓட்ட ஓட்டமாக ஓடி வந்து என்னுடைய பாதங்களை பணிந்தபடியால் இன்று போல் என்று மகனாசியாக இருந்த போதிலும் இன்று தினமாகப்பட்டது.
ஆமா, இருந்தாலும் ஆமா
தமையனை காண வேண்டும், என் தந்தையை காண வேண்டும்.
அண்ணன் அண்ணன் பார்க்கணும்.
ஆமா, நீ வேணவாய கிரகத்திலே நீ வரியா?
நானும் வரட்டா? நானும் வரட்டா?
சரி வா.
எங்க பாப்பா வந்துருச்சா?
வட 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 வட.
உங்க பாதத்தில் என்னோட வணக்கம்.
மகராசியாக இருக்க கடவுள். ஓடி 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 ஓடி.
என் தந்தை இருந்தால் கொலை வந்து.
ஆமா, எப்போ எப்போ
பரமராமியா,
நீங்கள் தெரிவித்த பிரகாரம்
நான் கல்வி சாலைக்கு சென்றிருக்கும்படியான என் பிள்ளைகள் மகள்
மகன் மகள் இருவரும்
தங்கா அண்ணா, அப்பாவை நீ போய் பார்க்கணும்.
வந்திருந்தால் வர சொல்லு போ.
கேமரா
ஆமா, நீங்க போய் பாருங்க அண்ணா.
நீ போய் பாடுற முத
என்னடா பண்றா?
நீங்க தாங்க பாக்கணும்.
அங்க பாடுறா, கீழே பாடுறா.
கண்ணே காண்டசீலா,
என் தந்தை யாரு?
தமிழ் இந்த மாதிரி சீன்லாம் இந்த மாதிரி சீன்லாம்
ஐயா என் தந்தை தங்கா நின்னா சேருவ.
அண்ணா, நான் வரமாட்டேன்னு தான் நான் சொன்னேன். அந்த சொட்ட பையன் தான் கேட்க மாட்டான்.
என் நாடோடிக்கு பிறந்ததா? என் தங்கச்சி தானே உனக்கு கிடைச்சது.
ஏங்க ஆள் இல்ல, சில்லி விளையாட கூட்டம் நொண்டி ஆட்டம்.
என் பாப்பா ஒன்று வந்து சில்லி ஆட வேலை கூப்பிடுது.
ஆமா.
நான் அவர் வாழ்க்கையில விளையாட்டு,
அங்க என்ன பாக்குற?
ஐயோ நான்
அவர் வாழ்க்கையில விளையாட்டு.
அங்க என்ன பாக்குற? அங்க என்ன பாக்குற? ஏய், என் வீட்டுல இருக்க போய் போடா.
அண்ணா இதை வச்சு இதை வச்சு அடி, இதை வச்சு அடி.
பா தாயே இல்லை, என்ன வாரம் வந்த வேதி அடி.
என்னடா
அண்ணா, நான் எதுவுமே
அவங்கிட்ட கூட அவன்கிட்ட கூடாதுன்னு சொன்னேன்.
ஐயோ ஐயோ என் தங்கச்சி சூத்து அடிக்கிறானோ.
அப்ப கூட கேட்டான் அடிக்க கூட கூட அவன் பக்கம் தான் ஓடுறியா, கண்டி இந்த பக்கம் என்ன ஓடுறியா?
நான் அவன்கிட்ட பேச மாட்டேன்னா. ஐயோ, நான்
நீ வேணுங்க.
சொல்றேன், ஏன் பக்கம் முடியல.
கண்ணே. ஆமா, பிள்ளைகளை தீர்க்க வந்த செல்வமே வாராய், என்ன செல்வமே வாராய்.
வணக்கம்.
என்கிட்ட
பிள்ளைகளை தீர்க்க வந்த செல்வமே வாராய், என்ன செல்வமே வாராய்.
என்கிட்ட தான் குச்சி, என்கிட்ட தான் குச்சி. நீ
ஏய், என்ன செய்யறவன் என்ன செய்யறான்?
யார் இருக்குது இந்த குச்சி?
நானா மண்ணை கூட்டி குச்சாட்டம் விளையாடுற மறைக்கிற ஆட்டம்.
ஏன்னா என்கிட்ட தானே இருக்குது, என்கிட்ட தான் இருக்குது, என்கிட்ட தான்
உன்கிட்ட இருக்காது, என்கிட்ட தான்
நான்
இருக்குது.
இருக்குது குச்சி.
தான் இரு, நான் அவன் கூட பேசாத, அவன் கூட போவாத அப்படி சொல்றேன்.
எங்க அண்ணன் சொல்லுவாரு,
நான் கேட்கறேன், அப்படி சொல்றேன் கேட்கறியா நீ?
ஐயோ அடிக்கிறான் அடிக்கிறான் சூத்து அடிக்கிறான்.
ஏய், என் நாடு போடா போடா, வீட்டு பக்கமா வரக்கூடாது.
போடா, நான் உன் பேச்சுக்கா.
ஒரு ரைட்டா உங்க பாப்பா உக்கார சொல்லுங்க.
எதுக்கு என்ன ஏமா எதுவுமே எதுக்கா உட்கார சொல்றேன்?
இல்ல அவனை உண்ட உக்கார.
எதுக்கா?
அது மாதிரி நல்ல விரிச்சு உக்கார. எந்த குண்டு?
மேல் குண்டு அடிங்க.
ஏய் ஏய் நிலப்ப
பத்து ரூபா பெட்டு கட்டுப்பா.
எப்ப இது புளியா மரத்து வேற இது.
புளியா மாத்தா வெட்டிட்டாங்க ரோட்ல கிடந்த போறா. ஏமா அந்த இடத்துல குண்டு வை.
ஏய், உள்ளார மாட்டீங்கடா.
அப்ப கூட என் குண்டு.
ஏய் போடா போடா போடா.
ஓ நான் போறேன் இருங்க.
ஆ, என் தங்கச்சி.
யாரு இது? உன் பாப்பா தானா?
ஆமா.
ஏன்னா அது பள்ளிக்கூடம் வந்தான்.
ஆ ஆ,
வரும்பொழுது உன் பாப்பா நான் ஒரே ஒரு படம் பண்ணா ஒடிச்சிட்டான்.
அவன் என் ஸ்லேட்டை உடச்சுட்டான் தெரியுமா?
ஐயோ, ஏய் காவடி பையா, என்
என் ஸ்லேட்டை உடச்சுட்டான் அவன்.
ஏங்க நான் இல்ல
பாப்பா சிலாட்டை உடச்சிட்டு இருக்கிற.
நான் அகலமா வச்சிருந்தேன் பாரு,
அப்படியே ஒரே ஓட்டா.
உடச்சிட்டான். என் ஸ்லேட்டை உடச்சிட்டான்
அவன் பலப்படுத்த நீ ஏன் உடச்சா?
அதை நான் ஒரே ஒரு படம் பண்ணி அதை பிடிச்சி ஓடிச்சு.
அவன் தான் முதல்ல.
நீ சிலாட்டை உடச்சிட்டு இல்லோ, சரியா போச்சு போ.
நான் இல்லாத பட்டவன் நான் எங்க போய் வாங்குறது?
ஆ, அவங்கட்டெல்லாம் கூடாதுன்னு உங்ககிட்ட சொல்லி
அவன் வேணாம் தான்டா சொன்னேன்.
இப்ப கலர் என்ன கலர்? கருப்பு கலரு.
அவன் என்ன சொல்றான்?
வேணும்னா உங்க பாப்பா சிலேட்டை உடச்சிட்டான்.
ஆ
உங்க பாப்பா என் கூட அனுப்பு, நான் வெல்டு வச்சு அனுப்புறான்.
ஆ, எங்க பாப்பாவுக்கு சிலேட்டை வெல்டு வச்சு அனுப்புறாங்க.
நான் வரமாட்டேன்னு சொன்னா என்ன இந்த இடையில ஆத்து பார்க்க மாட்டேனா?
அவன் பக்கம் பார்க்காதா, பார்க்காதா பக்கம் போடா பாப்பா தந்தை பாரு.
தங்கையே உங்க மறைப்பானா
வாழ்வாயம்மா வையகனிலே தயோகமாகவே வாழ்குவாயம்மா. கண்ணே ஓட்டமா ஓடி வந்து டேய் டேய், நான் இருக்கும் போதே இந்த வேலை பாக்குறேன்
தங்கையே ஓடி வந்து
ஏங்க நீங்க மண்ணை அங்க எதிர மட்டும் தொடங்கி பின்னெல்லாம் தொட்டீங்க, மண்ணு மேல பூரா
என்னடா?
ஐயோ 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 ஐயோ.
நான் பெற்ற செல்வங்களா என் பாதத்தில்
தங்கையே
தெரியுது, இவனை நம்ம மந்திரி வேலையை விட்டு நீ பாரு.
சேவித்தபடியா? வைக்கிறான்.
ஐயோ என்னடா நினைச்சுக்கிறா?
நான் இருக்கும் போதே அளவு கூட இல்லை.
கைய போட்ட எடுத்து சொக்காயில வச்சுக்கிறேன். அந்தந்த பொருளை அங்கே தாங்குது.
நீ போடு.
ஐயா நான் இருக்கும் போதே இந்த வேலை.
ஏங்க அடிக்காதீங்க, அடிக்காதீங்க.
ஐயோ
நவரு
அம்மன் தாயே.
ஐயோ ஐயோ, ஏய் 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 சாமி அடிக்கிறானே.
ஏய் கீழே தழுவுடா, கீழே தழுவுடா.
கராஜ் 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 செத்து போனான்.
ஏம்மா அடிக்கிறாங்க, இதெல்லாம் என்ன இதுன்னு கேட்க மாட்டீங்களா நீங்க?
இப்ப அடிச்சா புட்டாங்க, ஒண்ணு அடிச்சா புட்டாங்க.
ஓ அடிச்சு போடுங்க.
கண்ணே.
என்ற தினத்திலே நானும் என் தங்கையும் பள்ளிக்கூடத்தே இருந்தவர்.
ஆமாம், ஆமாம்.
என்ற தினத்திலே என் தந்தையார் தங்கா காந்தாமணியே
அண்ணா
மாமா.
அண்ணா,
ஆமா, எங்க போய் வர வழியா? எங்க எங்க போய் வர?
நான் வரமாட்டேன், நான் வரமாட்டேன்னு தான் சொன்னேன்.
எங்க போய் வரோம்?
அவன் தான் என்ன ஆத்துக்கா வா மீன் பிடிக்கலான்னு சொன்னான்.
ஆத்துக்கு மீன் பிடிக்கலாம்.
ஆமாங்க, ஏங்க என்கிட்ட துணி இல்லைங்க, நான் துணி விட்டு போட்டு வந்துட்டேன்.
ஆ
அவன் கோப்பா தான் பாவாடை கட்டி வச்சு புடவை கட்டிக்குது, அப்படியே அகலமா பிடிக்கும்.
ஆ,
போறது போயிடுறான். அப்புறம் வந்து நடிக்கிறான் சின்ன.
நான் உன் கூட போக வேணான்றேன், அவன் கூட பேசாதான்றேன்.
நான் போக மாட்டேன். நான் உன் தங்கச்சினா, நான் உன் தங்கச்சினா, நான் எப்படி நான் போவேன்?
ஏய், நீ இந்த மாதிரி என் பாப்பா வீட்டு மனன்னு வச்சுக்க, நான் ஓட்ட போய் உங்க அம்மா வீட்டு போயிடுவேன்.
அண்ணா, உன் தங்கச்சி நெருப்பு, நான் நெருப்பு.
எங்க அம்மா வீட்டு போய் சொன்னா நாங்க ரெண்டு பேரும் வந்துக்கிறோம். டேய்
ஓ
உன் தங்கச்சி நெருப்பு.
அவன் பாப்பா நெருப்பு எவனா தண்ணி ஊற்றி அமிச்சிட போறான்.
ஆ ஆ பாருங்க,
கண்ணே அந்த சீலா.
கல்விக்கூடத்துல இருந்து நாங்கள் அரண்மனை நாடி ஓடி வந்தோம்.
ஆமாம்,
எங்களுக்கு பசிக்குதுப்பா.
பசிக்குது.
ஆமாம்பா.
இதோ இருக்க முடியான பாலாமுது அனைத்தும்
ஹை மகாராஜா, நம்ம குஞ்சு வச்சிருந்தோம், அதை கொடுங்க.
எந்த கொஞ்சம் கஞ்சி
கஞ்சி கஞ்சி கஞ்சி, பால் கஞ்சி.
பசிக்குதே. நைனா பசிக்குதே.
பசிக்குதே நைனா, பசிக்குதே.
அருகிறே
கண்மணி தருகிறே.
கண்மணி.
எனக்கு எனக்கு
5 நிமிஷம் வெயிட் பண்ணு.
ஏன்
நைனா, நாங்கள் இருவரும் பசியாறினோம்.
கண்ணே. ஆமா, சென்று வருகிறீர்கள்.
கல்விக்கூடம் சென்று வருகிறோம். சென்று வரட்டுமா?
அப்படி ஆகட்டும்.
கல்விக்கூடம் வந்து விட்டோம்.
ஆமா,
நல்ல முறையில படிக்கணும்.
ஆமாண்ணா.
கூட வர கூட கூட பொறுக்கி பசங்க கூட கூடாத.
யாரு கூடயும் சேர மாட்டேன்னா, நான் சேர மாட்டேன்னா. நீங்க சொல்ற வாக்கு தான் அப்படியே இருக்கட்டும்ண்ணா.
நீ வாங்க, வாங்க, நீ வாங்க, உட்காருங்க. உன் கதை கூட தானே உட்காருங்க, கொஞ்சம் உட்காந்துருங்க.
ஏய் குண்டா பீரு குடிச்சதுக்கா?
விதமாக இதோ காந்தாமணி நாங்களும் பள்ளிக்கூடம் சுந்தரதாசி வருவதுதான் காண்க.